டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், பண்டைய காலத்தில் நீதியின் மூல ஆதாரமாக விளங்கியவர். பண்டைய காலத்தின் நீதியின் மூல ஆதாரமாக விளங்கியவர் ஆப்ஷன் சி அரசர். செகண்ட் கொஷின், கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு. கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு. தேர்ட் கொஷின், ஸ்மிருதி இலக்கியங்களில் சரியானவை. மனுஸ்மிருதி, இரண்டு நாரத ஸ்மிருதி, மூன்று யக்ஞவல்கிய ஸ்மிருதி. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. ஃபோர்த் கொஷின், ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று. ஃபிஃப்த் கொஷின், கணங்களின் குடியரசுகள். கணங்களின் குடியரசுகள் காலத்தில் இருந்த நீதிமன்றங்கள். ஆப்ஷன் ஏ குலிகா. சிக்ஸ்த் கொஷின், வஜிகளிடையே குற்ற வழக்குகளை விசாரிக்க எத்தனை குலிகாக்களை கொண்ட வாரியம் இருந்தது? வஜிகளுடைய குற்ற வழக்குகளை விசாரிக்க எத்தனை குலிகாக்களை கொண்ட வாரியம் இருந்தது? ஆப்ஷன் பி எட்டு. செவன்த் கொஷின், துக்ளக் ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? துக்ளக் ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் டி ஃபைகா இ பெரோஷாஹி. எய்த்து கொஷின், யாருடைய ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் தொகுக்கப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் தொகுக்கப்பட்டது? Option B Tughlaq. Ninth question, பண்டைய இந்தியாவில் தனி மனிதனின் சமூக கடமைகளை வரையறுத்தவை. பண்டைய இந்தியாவில் தனி மனிதனின் சமூக கடமைகளை வரையறுத்தவை ஆப்ஷன் ஏ ஸ்மிருதிகள். டென்த் கொஷின், ஃபைகா இ பெரோஷாஹி முதலில் அரபு மொழியில் எழுதப்பட்டு பிறகு எம்மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஃபைகா இ பெரோஷாஹி முதலில் அரபு மொழியில் எழுதப்பட்டு பிறகு எம்மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பாரசீகம். லெவன்த் கொஷின், ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் மதராஸ், பம்பாய், கல்கத்தா ஆகிய இடங்களில் மேயர் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் மதராஸ், பம்பாய், கல்கத்தா ஆகிய இடங்களில் மேயர் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எழு இருபத்தி ஏழு. டுவெல்த் கொஷின், பிரிட்டிஷ் இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அமைப்பதற்கு காரணமான சட்டம். பிரிட்டிஷ் இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அமைப்பதற்கு காரணமான சட்டம் ஆப்ஷன் டி ஒழுங்குமுறை சட்டம்.
தேர்ட்டீன், பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் உச்சநீதிமன்றம் எங்கு நிறுவப்பட்டது? பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் உச்சநீதிமன்றம் எங்கு நிறுவப்பட்டது? Option B Kolkata. Fourteen, Fiqh e Feroz Shahi ஆனது அவுரங்கசீப் காலத்தில் பட்வா இ ஆலம்கீர் என்ற சட்டத்தொகுப்பின்படி மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு. ஃபைகா இ பெரோஸ் ஷாஹி ஆனது அவுரங்கசீப் காலத்தில் பட்வா இ ஆலம்கீர் என்ற சட்டத்தொகுப்பின்படி மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது. ஃபிஃப்டீன், பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்றம் எக்கோட்டையில் அமைக்கப்பட்டது? பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்றம் எக்கோட்டையில் அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் டி வில்லியம் கோட்டை. சிக்ஸ்டீன், மதராஸ் மாகாணத்தில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு. மதராஸ் மாகாணத்தில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. செவன்டீன், கொல்கத்தாவில் அமைக்கப்பட்ட உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர். கொல்கத்தாவில் அமைக்கப்பட்ட உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் option D Sir Elisha Impey. Eighteen, Bombay மாகாணத்தில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு. பம்பாய் மாகாணத்தில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நான்கு. நைன்டீன், ஊரக குடிமியல் மற்றும் ஊரக குற்றவியல் நீதிமன்றங்களை ஏற்படுத்தியவர். ஊரக குடிமியல் மற்றும் ஊரக குற்றவியல் நீதிமன்றங்களை ஏற்படுத்தியவர் option B Warren Hastings. Twenty, Macaulay ஆணையத்தின் அடிப்படையில் உரிமையியல் நடைமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மெக்காலே ஆணையத்தின் அடிப்படையில் உரிமையியல் நடைமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. டுவெண்ட்டி ஒன், குடிமியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? குடிமியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Sadar Diwani Adalat. Twenty two, Kolkata, Bombay, Madras ஆகிய இடங்களில் உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்ட ஆண்டு. கொல்கத்தா, பம்பாய், மதராஸ் ஆகிய இடங்களில் உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு. டுவெண்ட்டி த்ரீ, நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம். நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் ஆப்ஷன் டி கல்கத்தா உயர்நீதிமன்றம். டுவெண்ட்டி ஃபோர், குற்றவியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? குற்றவியல் நீதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option B Sadar Nizamat Adalat. Twenty five, Sadar Diwani Adalat மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டது? சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டது? Option A Allahabad.
டுவெண்ட்டி சிக்ஸ் உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமுறையை மறுசீரமைத்தவர். உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமுறையை மறுசீரமைத்தவர் ஆப்ஷன் சி காரன்வாலிஸ் பிரபு. டுவெண்ட்டி செவன் கல்கத்தா உயர்நீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு. கல்கத்தா உயர்நீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு. டுவெண்ட்டி எயிட் இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்திய சட்ட ஆணையத்தை அமைத்தவர். இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்திய சட்ட ஆணையத்தை அமைத்தவர் ஆப்ஷன் பி மெக்காலே. டுவெண்ட்டி நைன் இந்திய தண்டனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்திய தண்டனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. தேர்ட்டி நாட்டின் மிகப்பெரிய உயர் நீதிமன்றம். நாட்டின் மிகப்பெரிய உயர் நீதிமன்றம் ஆப்ஷன் சி அலகாபாத் உயர்நீதிமன்றம். தேர்ட்டி ஒன் இந்தியாவில் கூட்டாட்சி நீதிமன்றங்களை அமைக்க காரணமான சட்டம். இந்தியாவில் கூட்டாட்சி நீதிமன்றங்களை அமைக்க காரணமான சட்டம் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். தேர்ட்டி டூ இந்திய தண்டனை சட்டத்தை எழுதியவர். இந்திய தண்டனை சட்டத்தை எழுதியவர் option B Macaulay. Thirty three Privy Council நீதி வரையறை ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பிரிவு கவுன்சில் நீதி வரையறை ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. தேர்ட்டி ஃபோர் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குற்றவியல் நீ வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ அமர்வு நீதிமன்றங்கள். தேர்ட்டி ஃபைவ் விடுதலைக்கு பின் இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட நாள். விடுதலைக்கு பின் இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட நாள் ஆப்ஷன் பி இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேர்ட்டி சிக்ஸ் யாருடைய ஆட்சியில் கல்கத்தா, டாக்கா, முர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டது? யாருடைய ஆட்சியில் கல்கத்தா, டாக்கா, முர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் மாகாண மேல்முறையீட்டு ம நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ காரன்வாலிஸ் பிரபு. தேர்ட்டி செவன் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஐந்தின் படி உச்சநீதிமன்ற விதிகளை ஒழுங்குபடுத்த நடைமுறை மற்றும் வழிமுறைகளை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஐந்தின் படி உச்சநீதிமன்ற விதிகளை ஒழுங்குபடுத்த நடைமுறை மற்றும் வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. தேர்ட்டி எயிட் உச்சநீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி. உச்சநீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி ஆப்ஷன் பி பகுதி ஐந்து. தேர்ட்டி நைன் சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை ஆகிய மூன்று பிரிவுகளாக அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற அதிகார பகிர்வு கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டிருப்பவர். சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை ஆகிய மூன்று பிரிவுகளாக அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற அதிகார பகிர்வு கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டிருந்தவர் ஆப்ஷன் ஏ மாண்டஸ்கியூ. ஃபார்ட்டி உயர்நீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி. உயர்நீதிமன்றம் கூறு பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி ஆப்ஷன் சி பகுதி ஆறு. ஃபார்ட்டி ஒன் மெக்காலே ஆணையத்தின் அடிப்படையில் குற்றவியல் நடைமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மெக்காலே ஆணையத்தின் அடிப்படையில் குற்றவியல் நடைமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று.
ஃபார்ட்டி டூ உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு நூற்றி இருபத்தி நாலு முதல் நூற்றி நாற்பத்தி ஏழு வரை. ஃபார்ட்டி த்ரீ முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு. முதல் லோக் அலா அதாலத் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஃபார்ட்டி ஃபோர் கிராம அளவில் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை கையாள்வது. கிராம அளவில் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை கையாள்வது ஆப்ஷன் பி பஞ்சாயத்து நீதிமன்றம். ஃபார்ட்டி ஃபைவ் நீண்டகால நிலுவையில் உள்ள வழக்குகளை முடிப்பதற்காக விரைவு நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளை முடிப்பதற்காக விரைவு நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ இரண்டாயிரம். ஃபார்ட்டி சிக்ஸ் நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாக இருக்க வேண்டும் என்று கூறியவர். நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறியவர் option B Ambedkar. Forty seven சட்டசேவைகள் அதிகார சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சட்டசேவைகள் அதிகார சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஃபார்ட்டி எயிட் யாருடைய ஆட்சி காலத்தில் கல்கத்தா, டாக்கா, முர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் இருந்த மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் கல்கத்தா, டாக்கா, முர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் இருந்த மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டது? ஆப்ஷன் பி வில்லியம் பெண்டிங் பிரபு.